சீரியல் நடிகை பிரியங்கா நல்காரிக்கு விவாகரத்து ஆகிட்டதா இப்போ சோசியல் மீடியால செய்திகள் வைரல் ஆகிட்டு வருது. ரோஜா சீரியல்ல கதாநாயகியா நடிச்சு பிரபலமானவங்க தான் பிரியங்கா நல்காரி. இந்த சீரியல்ல இவங்களுக்கு பெரிய ரசிகர்கள் கூட்டமே உருவாகிடுச்சுன்னு தான் சொல்லணும். இந்த சீரியலை தொடர்ந்து ஜீ தமிழ்ல சீதாராமன் சீரியல்ல நடிச்சிட்டு வந்தாங்க. இந்த சீரியல்ல நடிச்சிட்டு இருக்கும்போது தான் தன்னோட வீட்டை எதிர்த்து காதலிச்ச ராகுல் வர்மாவை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களோட திருமணம் வீட்டை எதிர்த்து நடந்ததுனால கோவில்ல எளிமையா கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நல்லபடியா தான் இவங்க வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. இந்த நிலையில திடீர்னு ஒரு நாள் தன்னோட கணவர் சம்பந்தப்பட்ட புகைப்படங்களை Instagramல இருந்து நீக்கி இருந்தாங்க. இது இவங்களோட ரசிகர்களுக்கு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்வதா செய்திகள் வெளியாகி வந்த நிலையில ரெண்டு பேரும் மீண்டும் ஒன்னா சேர்ந்து வாழ தொடங்கியிருந்தாங்க. மலேசியாவுல புதுசா ஹோட்டல் எல்லாம் ஓபன் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில இப்போ இவங்க ரெண்டு பேரும் மீண்டும் பிரிஞ்சு வாழ்றதா சொல்லப்படுது. இத பத்தி பிரியங்காவோட கணவர் ராகுல் வர்மா தன்னோட Instagram பக்கத்துல விளக்கம் அளிச்சிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, நானும் பிரியங்காவும் பரஸ்பர ஒப்பந்தத்தோட பிரிஞ்சிட்டோம். கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் அவங்க எங்க வீட்டை விட்டு போயிட்டாங்க. பிரியங்கா ரசிகர்கள் அவங்க சம்பந்தப்பட்ட போஸ்டர்ல என்ன ஆட் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு என்ன நிம்மதியா விட்டுருங்கன்னு, நான் தனியா என்னோட வாழ்க்கைக்கு போராடிட்டு இருக்கேன் அப்படின்னு ரெண்டு பேருக்கும் விவாகரத்து ஆகிட்டதா கன்ஃபார்ம் பண்ணிருக்காரு. இந்த மாதிரி இன்னும் பல அப்டேட்ஸ்க்கு தமிழ் கிளிட்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க.